வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 17/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சனி மகா பிரதோஷம். ஆமாங்க, பிரதோஷம்னாவே ஒரு முக்கியமான விஷயந்தான். ஆனால் சனி மகா பிரதோஷம்னா சனிக்கிழமையில் வர்ற பிரதோஷத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் நந்தி வழிபாடு. சிவனுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி பகவானை போய் அந்த மாலை நேரத்தில் நடக்கிற அபிஷேகங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பித்ரு தோஷம் உட்பட திருமண தடைகள் உட்பட எல்லாமே உங்களுக்கு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப நாள் நோய்வாய்ப்பட்டவங்க உடல்நிலை தேரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு நந்தி வழிபாடு அவசியம் தேவை. அதை பார்த்தீங்கன்னா நல்லது. சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 5:25 வரை துவாதிசி, அதன் பிறகு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 10:35 வரை பூராட நட்சத்திரம், அதற்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:25 வரை பாலவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை 5:05 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு தைதுல கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம்.
இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 10:35 வரை ரோகிணி நட்சத்திரத்திற்கும் அதன் பிறகு மிருகசீட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளும் புதிய பொருள்கள் வாங்குவதை ரெண்டுமே தடை பண்ணீங்கன்னா அந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொட்டீன் லைஃப், தொடர்ச்சியான வாழ்க்கை, ரொட்டீன் லைஃப் ஆஃப் ஒர்க் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான தடையும் வராது, தடங்கள் வராது என்பதை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டன் அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதுவரை 4960 நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் தமிழ்ச்சித்தர் யூடியூப். சரிங்களா? வாங்க இப்போ இன்றைய நாள் மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய நடக்கக்கூடிய அருமையான நாளுங்க.
நாளுக்கான.
இன்னைக்கு பாகிஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. 5ஆம் இடத்துல உங்களுக்கு சூரியன், இன்னைக்கு ஆவணி மாதம் அல்லவா, சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள்கள் என்று சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்கும். அதற்கு கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த நாளில் தகப்பனாருடைய சொத்து அல்லது மூல முதியோர்களின் சொத்து, அதாவது முன்னோர்களின் சொத்து, அதில் இருக்கிற வில்லங்கங்கள் விலகக்கூடிய நாளாகவும், அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் இளைய சகோதரரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் மனசுக்கு ஒரு சந்தோஷமும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் இனி எப்படியும் வாழலாம் என்கிற நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக பரணி நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் மாறிடும், இதுவும் கடந்து போகும் என்ற சிந்தனை இன்று உதயமாகும். அதற்கு முதல் நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பிரச்சனைகள் எல்லாமே மாறக்கூடிய நாளாக இந்த நாள் முதல் நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பொறாமை, உங்கள் மீது உள்ள பொறாமை மாறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமையுதுங்க. இது ஆவணி மாதம் அல்லவா? ஆவணி மாதம் முதல் நாள் அப்படிங்கும்போது உங்கள் மீது செல்வங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான கிரக அமைப்புகள் நல்லாவே இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அடுத்தவர்கள் உங்கள் மீது பொறாமைப்படும் அளவுக்கு சில நன்மைகள் பெற போகிறீங்க. அதில் மனதிற்கு இனிய சம்பவங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதனால் இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வெற்றிகரமான சுகமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை இன்றைக்கு உங்களுக்கு தைரியம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழலும் சாதகமான நன்மைகளும் இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கும். அனுகூலமாக இன்னைக்கு நாளில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு ஃபேவராகவே முடியும். அதில் மாற்றம் இல்லைங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இன்பம், ஆமாங்க, இன்பம் கலந்த நாளாக இந்த நாள் இருக்கும். மனதிற்கு, உங்களுடைய மனதிற்கு இனிமையான நிகழ்வுகள், உங்களுக்கு என்ன தேவையோ அது இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு வெளியூர் பயணம் சித்திக்கும். சிலருக்கு இன்றைய நாள் பொறுத்தவரை உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் இதெல்லாம் வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸ் சைடில் இருந்த நெருக்கடிலாம் இனி தீந்துரும். அதனால் ஒரு சந்தோஷ நிலை உங்களுக்கு உருவாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எதுலேயுமே பொறுமை கொஞ்சம் அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், விவாதங்களை தவிர்த்து வாதங்களை தவிர்த்து இன்றைய நாள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கலந்த நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்தவரை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா, குடும்பத்தில் உள்ள மூத்தவங்களை அனுசரித்து போனீங்கன்னாக்கா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பண வரவு வரக்கூடிய நாளாகவும், பொருள் சேர்க்கை அடையக்கூடிய நாளாகவும், மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு இருந்த பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய நாளாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். மனக்கவலைகள் போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் அதிர்ஷ்டமான திசைன்னு உங்களுக்கு சொல்ல போனால் தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மனதிலே இருந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் பழைய சிக்கல்கள் அனைத்தும் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிக்கல் எல்லாமே மாறிடுச்சு, அதனால் இனி பிரச்சனைகள் இராது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசிக்கே சூரிய பகவான் வர்றார். இன்னைக்கு ஆவணி 1 அல்லவா? அதனால் கடும் கோபம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. யாரும் ஒரு சிறு பிழை செய்தாலும் உங்களுக்கு சுருன்னு வந்துடும் கோபம். அதனால் இன்றைய நாள் ஆரம்ப நாள் அப்படிங்கும்போது யாரிடமும் கோபம் கொள்ளாமல் பார்ப்பது உங்களுக்கு நல்லது. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான தேடல்கள் அமையும், புதிய பொருள்கள் வாங்குவீங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவனுடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமை எல்லாம் புதுமை என்ற எண்ணத்தில் எதாக இருந்தாலும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், புதுசாக எதுவும் ஒன்று செய்யணுங்கிற ஒரு புதிய முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். போதும், இது போதும், இது எல்லாம் கிடைச்சா எனக்கு போதும், இதுக்கு மேலே வேண்டாம் என்கிற மன நிறைவு காணக்கூடிய நாளாக, இறை வழிபாட்டுக்கு சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருப்பதை காப்பாற்றினா போதும். ஆமாங்க, அதுதான் நல்லது. பேராசை பெருநஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட நீங்கள் கன்னிராசி அன்பர்கள் தான். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முழு திறமைகள் இன்னைக்கு காட்டி அதில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறும், மனதிலே தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சரிங்களா? சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும், அதனால் நல்ல ஆதாயமும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு வித பயம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன பண்ண போகிறோம், ஏது செய்ய போகிறோம், என்ன நடக்குமோ தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயம். வேற எந்த பயமும் உங்களுக்கு வரல, இந்த பயம்தான். சரிங்களா? அதனால் மனதிலே ஒரு அச்சத்தனம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் உங்களுடைய விருப்பங்களுக்காக இன்னைக்கு கொஞ்சம் பணத்தொகையை செலவு பண்ணுறதுக்கான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் கிடைப்பதோடு நன்மைகளும் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களை வெகுவாக எல்லாரும் பாராட்டக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. பொதுவாக அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்கள் மீது தன்னம்பிக்கை, இந்த ஒரு நல்ல நம்பிக்கை வைத்து அதனால் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. யாருக்கு? இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்ததெல்லாம் மாறக்கூடிய நாளாகவும் எதிரி பயப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் லாபம் ஏற்படும், மனதிற்கு சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி எல்லாம் மாறி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய நாளாகும். இந்த நாளில் வரவை மீறிய செலவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருப்பதனால செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் இன்றைய நாள் முழுக்க அதிக செலவு பண்ணுறது எப்படி, அதை குறைக்கிறது எப்படி என்கிறத நீங்கள் சிந்தனை பண்ணுங்கள். ஆவதும் உங்களாலே, செலவு பண்ணுறதும் நீங்கள் தான். அப்படிங்கும்போது செலவை எப்படி குறைக்கலாங்கிறத நீங்கள் யோசனை பண்ணுங்கள். உங்கள் கையில் தான் இருக்குது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான முதல் நாள்னு சொல்லலாம் இந்த நாளை. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் வளர்ச்சியில் முதல் நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க உங்களுக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி திருப்தியாக முடிக்கிறதுக்கான சிறந்த நாள் இந்த நாள் உங்களுக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு சுகமான நாளுங்க இன்னைக்கு. மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையும் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் உதித்த நீண்ட தூர பிரயாணங்கள் சிலருக்கு ஏற்ப வாய்ப்பு இருக்குங்க. பிரயாணத்தால் நன்மை ஏற்படும். சிலருக்கு இன்ப சுற்றுலா மாதிரி கூட இருக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு அது மாதிரி அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் சாதகமாக எல்லாமே உங்களுக்கு அமையுது. அதனால் மனசு சந்தோஷம், குடும்பம் சந்தோஷமாக இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாமன் வழி செவி வழி செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஆமாங்க, மாமன் வழி செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாயாரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி உறுதியாகி விட்டதுங்க. ஆமாங்க, இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெற்றி உங்களுக்கு உறுதியாயிடுச்சு. மனசுக்கு சந்தோஷங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க 7:30 நடக்குதுங்கிறீங்க, எல்லாம் இப்படி சொல்கிறீங்க இல்லைங்காதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஆரம்ப புள்ளி தான். உங்களை சனி பகவான் சன்னமாக ரிலீஸ் பண்ணிட்டாரு. யாரை சதய நட்சத்திரம் வரலையும் பூரா உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டார். இனி புரட்டாதி அப்படிங்கும்போது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் கும்பராசி அன்பர்கள் உங்கள் ராசியை விட்டே இப்போ மாற போகிறார் நம்ம வெகு சீக்கிரத்தில். அதனால் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு வசந்த காலம்தான். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள், அதனால் ஏற்றம் ஏற்படுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படுறதுனால கொஞ்சம் மனசில் உள்ள கவலைகள் நீங்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் உங்கள் மீது ஆதரவு செலுத்தக்கூடிய நாளாகவும், அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மொத்தத்தில் VIP போன்றவர்கள், ஒரு முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் மீனராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு இன்னைக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு புதிய சிந்தனைகளால் லாபம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.